மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு சுமார் தொன்னூற்று நான்காயிரம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு இதற்காக நாற்றங்கால்கள் அமைக்கப்பட்டு உழவு செய்து நடவு பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, சீர்காழி, குத்தாலம் ஆகிய நான்கு தாலுகாக்களில் சுமார் பன்னிரண்டாயிரம் ஏக்கரில் நடவு பணிகள் நிறைவடைந்த நிலையில் ஆயிரத்து அறுநூறு ஏக்கரில் நாற்றங்கால்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றிரவு முதல் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக வயல்களில் அதிக அளவு தண்ணீர் தேங்கியுள்ளது. இளம் நாற்றுகள் அரை அடிக்கும் குறைவான அளவு இருக்கும் என்பதால் பெரும்பாலான இடங்களில் இளம் நாற்றுகள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. தேங்கிய தண்ணீரை மழையை பொருட்படுத்தாமல் விவசாயிகள் வடிகால்களின் மூலம் வடிய வைக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மழை தொடர்ந்தால் தண்ணீர் வடிவதில் சிக்கல் ஏற்பட்டு இளம் நாற்றுகள் அழுகி கரைந்து போய்விடும். இதனால் ஏக்கருக்கு இதுவரை பதினைந்தாயிரம் ரூபாய் வரை செலவு செய்துள்ள விவசாயிகள் மிகுந்த அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கடுமையான மின் தட்டுப்பாடு இருந்தபோதும் நிலத்தடி நீரை பயன்படுத்தி குறுவை சாகுபடியில் ஈடுபட்ட விவசாயிகள் தொடரும் மழை காரணமாக அச்சமடைந்துள்ளனர். அரசு உடனடியாக தண்ணீர் தேங்கியுள்ள வடிகால் வாய்க்கால்களை சீரமைத்து தண்ணீர் வடிய வைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறையிலிருந்து ரிப்போர்ட்டர் தாரிக்கணி.
கோடை சாகுபடி பண்ணிகிட்ருக்கோங்க சார். உங்கள் குருவை அஞ்சு ஏக்கர் போல் மூழ்கி போயிருக்குங்க சார். இங்கே தண்ணி வடிகிறதுக்கு வாய்ப்பு இங்கே இல்லைங்க சார். இன்னும் நாலு ஏக்கரு நடுவுக்கு நடுவு நாற்று இழுத்து வச்சபடியே இருக்குங்க சார். வடிவாய்க்கா வெட்டாமல் இருக்குங்க சார். இங்கே யாரும் வந்து ஹெல்ப் எடுக்க மாட்றாங்க. இது மாதிரி மூழ்கி போயிருக்குங்க சார்.
இது தண்ணியில் மூழ்கினா என்ன ஆகும்?
தண்ணியில் மூழ்குனா ஒன்றும் தேறாது சார். சுத்தமாக இதாக கரைஞ்சி போடுங்க சார். ம் ஆமாம், வடிகாலும் சரியில்லைங்க சார். அதனால வந்து எல்லாமே மூழ்கி போய் கரைஞ்சி எல்லாம் சொட்டை சொட்டையாக ஆகிடுங்க சார். அப்புறம்.